பாகிஸ்தானின் கராச்சி, ராவல்பிண்டி, லாகூர் உள்ளிட்ட நகரங்களில் ஆளில்லா வான்கலன் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டதாக தகவல். போர்பதற்றம் காரணமாக தர்மசாலாவில் வரும் பதினோராம் தேதி நடைபெற இருந்த ஐபிஎல் போட்டி அகமதாபாத்துக்கு மாற்றம். ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதல் தொடர்பான அனைத்துக் கட்சி கூட்டத்திற்கு பிரதமர் மோடி ஏன் வரவில்லை? எதிர்க்கட்சிகள் கேள்வி. தமிழ்நாடு அரசின் உள்ளாட்சி அமைப்புகள் கேளிக்கை வரி திருத்த சட்ட முன்வரைவுக்கு ஆளுநர் ஆர் என் ரவி ஒப்புதல். பூவிருந்தவல்லி பார்வை குறைபாடுடையோர் பள்ளியில் நூறு விழுக்காடு மாணவ மாணவியர் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி. இரண்டாம் உலகப் போரின் எண்பதாவது ஆண்டு நினைவு நாள். காரைக்காலில் உள்ள பிரெஞ்சு வீரர் நினைவு தூணுக்கு அதிகாரிகள் மரியாதை. கனிம வளத்துறை பறிக்கப்பட்ட நிலையில் திடீர் உடல்நலக்குறைவு காரணமாக அமைச்சர் துரைமுருகன் மருத்துவமனையில் அனுமதி. மாமல்லபுரம் சித்திரை முழுநிலவு மாநாட்டுக்கு தடை விதிக்க கோரிய மனுவை தள்ளுபடி செய்தது சென்னை உயர்நீதிமன்றம். புகார் கொடுக்க வரும் பெண்களிடம் காவல்துறையினர் அத்துமீறும் நிகழ்வுகள் தமிழகத்தில் அரங்கேறுவதாக எடப்பாடி பழனிசாமி காட்டம். சிவகங்கையில் வெறிநாய் கடித்ததில் இரண்டு பெண்கள் உட்பட பத்துக்கும் மேற்பட்டோர் இரத்த காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதி.